பகவத் சம்பந்தம் என்றால் என்னவென்றால், எம்பெருமானிடத்திலே நமக்கு நேரடியாக இருக்கக்கூடிய சம்பந்தத்திற்கு பகவத் சம்பந்தம் என்று பெயரில்லை. பிரம்மாவானவன் எம்பெருமான் வயிற்றிலே பிறந்திருந்தும் சம்சாரியாக திகழ்கின்றான். ஆனால் எவன் ஒருவன் நம்முடைய தாயான பெரிய பிராட்டியாரை அறிந்து அவளை முன்னிட்டு எம்பெருமானை அறிகின்றானோ, அவளோடு சேர்த்து எம்பெருமானை அறிகின்றானோ, அவளுடனே இருக்கக்கூடிய எம்பெருமானை அடிபணிகின்றானோ, அவ் அடிமையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை செலவழிக்க விரும்புகின்றானோ, எவன் அப்படியே அந்த அடிமையே செய்கின்றானோ அவனுக்குத்தான் பகவத் சம்பந்தம் உள்ளது என்று அருளி செய்கிறார் சுவாமி ஆளவந்தார். இதனை ஸ்தோத்திர ரத்னத்திலே விவரிக்கின்றார். உன்னுடைய தாசியம் அல்ல, உனக்கே தாசியத்தை செய்ய விரும்பி உனக்கே செய்து கொண்டிருப்பவர்கள். தவ தாசிய சுகைக சங்கினாம், யார் ஒருவர் உன்னுடைய உனக்கு தாசியம் செய்வதை மட்டுமே விரும்புபவர்கள் என்றால் உனக்கே நாமா செய்வோம் என்றிருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய திருமாளிகையிலே ஏதோ ஒரு புழுவோ பூச்சியாகவோ இருந்து கொண்டு அவர்களுடைய கடைக்கண் பார்வை என்றாவது ஒரு க்ஷணம் படாதா? அந்த திருமாளிகையினுடைய ஸ்பர்ஷம் பட்டாலே போருமே, நான் ஈடேறி விடுவேன். ஏனென்றால் அதுதான் உண்மையான பகவத் சம்பந்தம். ஆனால் சதுர்முகனாக எனக்கு பெரிய பதவி என்று கொடுத்து விடாதே, உன்னுடைய வயிற்றிலே பிறந்தவர் என்று நித்திய சம்சாரியாக நான் ஒழிந்தே விடுவேன் என்கின்றார். ஆதலால் பகவத் சம்பந்தம் என்பது மெய்யடியார்களுடைய சம்பந்தமே பகவத் சம்பந்தம். ஆதலால் எம்பெருமானுடைய திருவடிகளை நேரடியாக பற்றுகிறேன் என்பது சரியல்ல. எம்பெருமானுக்கு அடியார்கள் என்பவர்கள் யார் என்றால் அடிமையை செய்ய விரும்புபவர்கள். அடிமையை செய்ய விரும்புபவர்களே தலையாக இருப்பவர் பெரிய பிராட்டியார். அவள் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பன் என்று நித்தியமாக அவனுடனே இருந்து அவனுக்கே அடிமை செய்கின்றவள். அவளை தாயாக உணர்ந்து அவள் திருவடியை முன்னிட்டு எம்பெருமானுக்கு நாம் செய்யும் அடிமையானது ஒரு விசேஷமான ஒன்று. அதனை காட்டிலும் உயர்ந்தது அந்த எம்பெருமானுக்கு அடிமை செய்யக்கூடிய பிராட்டியும் அவளுக்கு அடிமை செய்யக்கூடிய அடியார்களும் என்று தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் என்று தாசதாச கணனா சரமாவதௌயா என்பது போல அடியார்களுக்கு அடியானாக இருப்பதே பகவத் சம்பந்தம். எம்பெருமானுடைய அடியார்கள், அதாவது எம்பெருமானுக்கு எப்பொழுதும் அடிமை செய்யும் பெரிய பிராட்டியார், அவருக்கு அடிமை செய்யும் சேனை முதலியார் என்று இப்படி அந்த பரம்பரையிலே வந்த அந்த சங்கிலி, தொடர் சங்கிலியிலே எவரேனும் ஒருவர் மெய்யடியார் இருப்பினும் அந்த மெய்யடியாருடைய திருவடிகளிலே நாம் செய்யக்கூடிய கைங்கரியமே எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியமாகும். அவர்களுடைய சம்பந்தமே உண்மையான பகவத் சம்பந்தம். அதனால் நாம் எம்பெருமான் வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடிய சதுர்முகனாக இருந்தாலும் எம்பெருமான் நம்மை அவனுடைய சம்பந்தியாக நினைப்பதில்லை. அது வெறும் உடல் சம்பந்தம், இது உயிர் சம்பந்தம் என்பதால் அடியாருடைய சம்பந்தமே பகவத் சம்பந்தம் என்பது தேறின பொருள். பொன்னடியாம் செங்கமலம்.